Tamil movie review நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் இவங்களுடைய நடிப்புல வெளிவந்த கருடன் படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தை ஆர் எஸ் துரை செந்தில்குமார் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு கதை வந்து வெற்றிமாறன் அவர்கள் பண்ணியிருக்காரு. வெற்றிமாறன் கதை அப்படின்னாவே கண்டிப்பா சுவாரஸ்யம் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலயும் கதை அப்படிங்கிறது நல்ல வேல்யூபிளா தான் இருக்கு. சசிகுமார், உன்னி முகுந்தன் இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே நெருங்கிய நண்பர்கள். உன்னி முகுந்தனுக்கு சூரி வந்து ஒரு வேலையாள், அதாவது அவருக்கு ரொம்ப விசுவாசமான ஒரு வேலையாள். அவர் என்ன சொன்னாலும் செய்வாரு, அது தவறு சரின்னு பார்க்காத ஒரு கேரக்டர். அந்த மாதிரி சூரியோடைய கேரக்டரை அமைச்சிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில கதை நகருது. கோயில்ல ஒரு பிரச்சனை வருது. அந்த இடத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு அரசியல்வாதி ட்ரை பண்றாரு. இதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதி அந்த இடத்தை அபகரிச்சாரா இவங்களை எல்லாம் தாண்டி அப்படிங்கிறது தான் மீதி கதை. ஒரு படத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னா திரைக்கதை தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த வகையில பார்த்தா இந்த படத்துல திரைக்கதையை வேற லெவல்ல எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு சீனும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகும்போது நமக்கு சில இடங்கள்ல உணர்வையே தூண்டி விடுது. சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கே வில்லனை போய் அடிச்சிடலாமா அந்த அளவுக்கு ஒரு இதை ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்கிரீன் பிளே எழுதுனதுக்காக டைரக்டருக்கு பெரிய மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம சொல்லணும். இதை எல்லாத்தையும் தாண்டி திரைக்கதை, ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் எல்லாமே பெஸ்ட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் துணை நிற்கிற அளவுல யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் பல இடங்கள்ல yuvan shankar raja மியூசிக் வரும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. உண்மையிலேயே அவ்வளவு சூப்பரா இருக்கு. இன்டர்வல் பிளாக்ல அவருடைய மியூசிக் வேற லெவல்ல இருக்கு. வில்லேஜ் லெவல் அப்படிங்கிற ஸ்டோரிங்கிறதுனால என்னவோ அந்த வில்லேஜ் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. ரொம்ப வளவளா கொலகொலான்னு போகாம சிம்பிளா இந்த ரிவ்யூவை சொல்லணும் அப்படின்னா, சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரத்தம் தெறிக்கிற சீன் அது இதெல்லாம் வருது. ஆனா அதை தாண்டி ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு ஸ்டோரி. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா இந்த படத்தை தேட்டர்ல போய் பாருங்க. உண்மையிலேயே நல்ல ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு மூவி ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன்.